அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் இருபத்தி மூணு அஞ்சு, அதில் ஒரு பகுதி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார் என்று. இந்த பூமியிலே வாழ்கின்ற அநேக மனிதர்களில் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பார்க்கிறோம், பரம்பரை சாபங்கள் இருக்கிறது. எத்தனையோ குடும்பங்களில தீர்க்கவே முடியாத பிரச்சனையை போல தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. அது சாபத்தினுடைய அறிகுறி. ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு தூது என்னன்னா, நம்ம ஆண்டவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றக்கூடியவராம். இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல அன்பாயிருந்தபடியினால. அப்ப இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்க மேல தேவன் அன்பாக இருக்கிறார் என்பதை தயவு கூர்ந்து நம்புங்கள். உங்களுடைய செயலின் அடிப்படையில தேவன் உங்க மேல அன்பா இல்லை, அவர் அன்பான தேவனாய் இருக்கிறபடினால் அவர் தம்முடைய அன்பின் சுவாபத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்துகிற போதுதான் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளையாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல கர்த்தருடைய அன்பு அளவில்லாமல் இருக்கிறது. என்னை அதிகமாய் என் ஆண்டவர் நேசிக்கிறார் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நம்புங்கள் தயவு கூர்ந்து. ஏனென்றால் இந்த வார்த்தையை நீங்கள் நம்பும் போது உங்க வாழ்க்கை மாறுகிறது. உங்களுடைய எல்லா விதமான நெருக்கடிகளும் போராட்டங்களிலிருந்து விடுதலை நீங்க பெற போறீங்க. காரணம் என்னன்னா, உங்க மேல வச்சிருக்கிற அன்பின் நிமித்தமா உங்க மேல இருக்கக்கூடிய சகல விதமான சாபங்களிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். ஆகவே எந்த ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டானோ அந்த வினாடி பொழுதே அவனுடைய பரம்பரை சாபங்கள் எல்லாம் அவனை விட்டு விலகுகிறது. ஏனென்றால் தேவன் நம்மேல வச்ச அன்பின் நிமித்தமாக அவர் சிலுவைக்கு சென்றார். சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாபமானார். சாபத்துக்குண்டான அனைத்து தண்டனையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் சாபமானது நிமித்தமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இனி ஒரு சாபம் நம்ம மேல இல்லை, இனி வரப்போகிறது இல்லை. ஒட்டுமொத்த சாபத்துக்குண்டான பரிகாரத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடித்து விட்டார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நம்புங்கள். என் வாழ்விலே இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டதுனால என் சாபம் கிடையாது என்று சொல்லுங்கள். சாபத்துக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா அதுக்குண்டான எல்லா விலை கிரயத்தையும் சிலுவையில இயேசு செய்து முடித்து விட்டார். ஆகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஒரே ஒரு காரணம், தேவன் உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தமாக, நானும் நீங்களும் தேவன் மேல வச்ச அன்பல்ல, அது இரண்டாம் பட்சம். தேவன் வைத்த அன்புதான் முதலிடத்தில் இருக்கிறது. ஆகவே அந்த அன்பின் நிமித்தம் நீங்கள் முற்றிலும் சாபத்திலிருந்து விடுதலையாகிட்டீங்க. உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் சீக்கிரமாக வரும். நீங்கள் சுகமாக இருப்பீர்கள். கர்த்தரின் சாட்சியாக வாழுங்கள். தலைமுறை தலைமுறைகளுக்கு, ஆயிரம் தலைமுறைகளுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாகவே இருப்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு அனுப்பினதன் மூலமாக, சிலுவையில இயேசு கிறிஸ்து சாபமானது நிமித்தமாக நாங்கள் அனைவருமே முற்றிலுமாக ஆசீர்வதிக்கப்பட்டுட்டோம். ஆகவே இந்த பூமிக்குரிய அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள மனுஷனாய் மனுஷியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களை மாற்றிவிட்டது. ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலேயும் ஆசீர்வாதத்தை சொல்லுகிறேன், சுகத்தை சொல்லுகிறேன், விடுதலையை சொல்லுகிறேன், வெற்றியை சொல்லுகிறேன், மகிழ்ச்சியுள்ள குடும்ப வாழ்வை சொல்லுகிறேன். வாழ்வார்களாக. உங்க நாம எல்லாருடைய வாழ்விலும் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.